வணக்கம். இன்றைய செய்திகள். அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் தாலிக்கு தங்கம் திட்டத்தில் நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் பட்டுச் சேலை இலவசமாக வழங்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தின் ஒரு பகுதியாக கும்பகோணம் வந்த பழனிசாமி அங்கு நெசவாளர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அப்போது திமுக ஆட்சியில் நெசவாளர்கள், விவசாயிகள் என யாருக்கும் எந்த நன்மையும் செய்யவில்லை. மக்கள் சேவை செய்யும் கட்சி என்றால் அது அதிமுக மட்டும்தான். நான் பிரச்சார பயணம் செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் என்னை வரவேற்கின்றனர். அதனால் அதிமுக நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின் நெசவாளர்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளேன். அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் மீண்டும் முழு வேகத்தில் தாலிக்கு தங்கம் திட்டம் செயல்படுத்தப்படும். அத்திட்டத்தில் நெசவாளர்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் பட்டு சேலைகளையும் இலவசமாக வழங்க திட்டம் வைத்துள்ளோம். அதை செயல்படுத்தி நெசவாளர்கள் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்துவோம் என்றும், நெசவாளர்களுக்கு அரசு வழங்கும் மானியம் உயர்த்தி வழங்கப்படும், நெசவாளர்களுக்கு பசுமை வீடு கட்டித்தரப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் நடந்துள்ள முப்பத்து ஒரு லாக்அப் மரணங்களின் வழக்கு விசாரணையை துரிதப்படுத்த ஐஜி தலைமையில் குழு அமைத்து போலீசாருக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என தமிழக அரசுக்கு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் அடங்கிய உண்மை கண்டறியும் குழு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் மூலம் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்தில் நான்கு ஆண்டு கால ஆட்சியில் முப்பத்து ஒரு காவல் மரணங்கள் நடந்துள்ளன. இதில் இரண்டு வழக்குகளில் மட்டுமே குற்ற அறிக்கை தாக்கல் செய்துள்ளனர். மற்ற வழக்குகள் விசாரணை முடியவில்லை. இது போன்ற காவல் மரண வழக்கு விசாரணைகளை விரைந்து முடித்து சம்பந்தப்பட்ட போலீசாருக்கு தண்டனை பெற்றுத்தர ஐஜி தலைமையில் குழு அமைத்து விசாரித்து விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் வழங்க வேண்டும். அஜித்குமார் மரண வழக்கை சிபிஐ விரைந்து விசாரணை செய்து அக்டோபர் இருபதாம் தேதிக்குள் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அஜித்குமார் மீது அஜித்குமார் குடும்பத்திற்கு இழப்பீடாக ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். குடும்பத்திற்கு மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் வீட்டுமனை வழங்க வேண்டும் என்றும், அவரது தம்பி நவீன்குமாருக்கு அரசின் நேரடி நிர்வாகத்தில் வேலை வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பம் சாட்சிகளுக்கு சாட்சிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். நிற்பதற்கு கூட வலிமையில்லாத இயக்கங்கள் அதிமுகவும் பாஜகவும். ஆனால் அக்கட்சியினர் தமிழகத்தில் நாங்கள் தான் அடுத்து ஆட்சி அமைப்போம் என கூறி வருகின்றனர். அவர்கள் களத்துக்கு முழுமையாக வராமலேயே ஏதேதோ பேசிக் கொண்டுள்ளனர். களத்துக்கு வந்தால்தான் களம் எங்களுக்கானது என புரியும் என்று அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். முதல்வர் stalin இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பதை தடுக்க எந்த சக்தியும் தமிழகத்தில் இல்லை, இனியும் உருவாகாது என்றும் அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். அத்துடன் அரைக்கூவலிட்டு அனைவரையும் கூவி கூவி அழைப்பதிலேயே அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பலவீனமாக இருப்பது தெரிகிறது என்றும் அமைச்சர் சேகர் பாபு பேசியுள்ளார்.
இலகு ரக வாகனங்கள் ஆண்டு சந்தா மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தி இருநூறு முறை இந்தியாவில் உள்ள டோல்கேட்டுகளை கடந்து செல்லலாம் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம் முதல் புதிய திட்டத்தை அறிமுகம் செய்ய உள்ளது. இதன்படி நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளில் கார், ஜீப், வேன் போன்ற இலகுரக வாகனங்கள் மூன்றாயிரம் ரூபாய் இ ஃபாஸ்டேக்கில் செலுத்தி பாஸ் பெற்றுவிட்டால் ஒரு ஆண்டு அல்லது இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. அரசு பள்ளி ஆசிரியர்களில் பலருக்கு பாடம் எடுக்கும் அளவுக்கு தகுதி இல்லை என தனியார் கல்வியியல் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் Global Educational Trust India Private Limited என்ற ஆய்வு நிறுவனம் அரசு பள்ளி ஆசிரியர்களில் பலர் தகுதியில்லாதவர்களாக இருப்பதை கண்டறிந்துள்ளது. இது குறித்து கோவை மாவட்ட கல்வி அலுவலரிடம் புகார் அளித்துள்ளது. அதில் பல குழுக்களாக பிரிந்து கடந்த மார்ச் மற்றும் மே மாதங்களில் கோவை மாவட்டத்தில் உள்ள பல அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களின் கற்பிக்கும் திறன் மற்றும் மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. பள்ளி நேரத்திற்கு பிறகு பல்வேறு கேள்விகளின் வாயிலாக ஆய்வு செய்ததில் ஆங்கில பாடம் நடத்தும் பல ஆசிரியர்களுக்கு பேசவோ கற்பிக்கவோ போதுமான அடிப்படை ஆங்கிலமே தெரியவில்லை. மற்ற பாட ஆசிரியர்கள் பாட குறிப்புகள் ஏதும் தயார் செய்வதில்லை. பள்ளியை கண்காணிக்க வேண்டிய தலைமை ஆசிரியர்கள் வேலை நேரத்தில் அலைபேசியில் பேசிக் கொண்டு உள்ளனர். ஆய்வுக்கு சென்றவர்களுக்கு உரிய மரியாதை தரவில்லை. இது குறித்த ஆதாரங்கள் உள்ளன. உங்கள் சோதனைக்கு அவற்றை அனுப்ப தயாராக உள்ளோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக மின் வாரியத்தில் கள உதவியாளர் பணியில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது பேரை நியமனம் செய்ய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இப்பதவிக்கான எழுத்துத் தேர்வை டி என் பி எஸ் சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்த மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. உடல் தகுதி தேர்வை மின்வாரியமே நடத்த உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியில் விதி மீறி சொத்து வரி நிர்ணயம் செய்து பல கோடி ரூபாய் முறைகேடு செய்த புகாரை விசாரிக்க உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மதுரை டிஐஜி அபினவ்குமார் I P S நியமிக்கப்பட்டுள்ளார். நடப்பு சீசனில் இதுவரை நெல் கொள்முதல் செய்ததற்காக நான்கு புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் விவசாயிகளுக்கு பத்தாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒரு கோடி ரூபாயை தமிழக நுகர்பொருள் வாணிபக் கழகம் வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீசன் முடிவடைய இன்னும் நாற்பது நாட்கள் இருப்பதால் நெல் கொள்முதலில் புதிய உச்சம் எட்டப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே மளிகை கடைக்குள் புகுந்து வியாபாரியை வெட்டி கொலை செய்தவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தமிழகம் வரவுள்ளார். தூத்துக்குடியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பல்வேறு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்ட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.